हम पवित्र परमेश्वर को हम सच्चे दिल के साथ आराधना करें।
மீண்டும் ஒரு முறையாக ஆண்டவர் நம்மை எல்லாரும் ஒரு இடத்திலே ஒன்று கூட்டி வைத்திருக்கிறார். நாம் ஒரு உண்மையுள்ள இருதயத்தோடு அவரை நோக்கி ஆராதிப்பதற்காக.
जैसा हम मन लगा के परमेश्वर के बारे में हम अधिक जानकारी लेंगे,
எப்படியாக நாம் முழு இருதயத்தோடு நாம் ஆண்டவரை குறித்து அதிகமாக அறிவதற்கு முயற்சி செய்கிறோமோ,
सचमुच में हम हमारे आत्मिक जीवन में और सेवकाई में एक और कदम हम आगे बढ़ सकते हैं,
அது மெய்யாகவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் ஒரு அடி முன்னேறுவதற்கு அது உதவியாக இருக்கும்.
क्योंकि हम हमेशा और दुनिया के हर बातों के द्वारा हमारा आत्मिक जीवन में हम चोट को पाते हैं।
ஏனென்று சொன்னால், நாம் அநேக நேரங்களிலே இந்த உலகத்தினுடைய காரியங்களினாலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே காயங்களை நாம் அடைகிறோம்.
हम जितना भी हम कोशिश करें, हमारे जो विश्वास की रास्ता को रोकने के लिए शैतान और शैतान के द्वारा इस्तेमाल करने जाने वाले लोग कोशिश करते हैं।
நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் கூட இந்த உலகத்திலே சத்ருவினாலும் சத்ருவினால் பயன்படுத்தக்கூடிய அந்த நபர்களினாலும் நாம் அநேக தடைகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் உண்டு.
जैसा बाइबल बतलाती है, हमारा विश्वास को लेके ही इन सारे बातों के ऊपर हम विजय को प्राप्त कर सकते हैं।
எப்-, எப்படியாக வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதோ, நம்முடைய விசுவாசத்தின் மூலமாக மாத்திரமே இந்த காரியங்களை நாம் எதிர்கொள்ள முடியும்.
जब हमारा विश्वास कमजोर हो जाएगा,
எப்பொழுது நம்முடைய விசுவாசம் பலவீனப்பட்டு போகிறதோ,
उन सारे बातों को हम सामना कर नहीं पाएंगे।
இந்த எல்லா காரியங்களையும் நாம் எதிர்கொள்ள முடியாது.
तो इसलिए न केवल रविवार के दिन में हम दिन प्रतिदिन परमेश्वर का वचन का अध्ययन करना जरूरी है।
எனவே நாம் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் வேதத்தினுடைய வசனங்களை தியானிக்க வேண்டிய அவசியம் உண்டு.
इसलिए उन विचारों के साथ हम आज भी परमेश्वर के बारे में जानने के लिए कोशिश करेंगे।
நாம் இதே எண்ணத்தோடு கூட இன்றைக்கும் ஆண்டவருடைய வ-, ஆண்டவரை குறித்து அறிவதற்கு நாம் முயற்சி செய்யலாம்.
जब हम दिसंबर महीना में हम प्रवेश कर चुके हैं,
எப்பொழுது நாம் டிசம்பர் மாதத்திலே நாம் வந்து அடைந்து விட்டோமோ,
हमारे दिल और दिमाग में हमेशा ये पाया जाता है जो क्रिसमस की बात है।
நம்முடைய இருதயத்திலும் நடம்-, நம்முடைய நினைவுகளிலும் ஒரு காரியம், கிறிஸ்துமஸை குறித்த காரியம் நினைவுக்கு வருகிறது.
आज भी हम सुसमाचार की किताब की शुरुआत की कुछ बातों को हम अध्ययन करते हुए हम आगे बढ़ेंगे।
இன்றைக்கும் சுவிசேஷ புஸ்தகத்தின் ஆரம்பத்திலிருந்து சில காரியங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம்.
प्रभु यीशु मसीह के बारे में बहुत कुछ बातों को हम बाइबल में हम प्राप्त करते हैं।
ஆண்டவராய் இயேசு Christ வை குறித்த அநேக காரியங்களை வேதாகமத்திலே நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம்.
आज मैं यूहन्ना रचित सुसमाचार उसका पहला अध्याय उसका नौवां वचन से लेकर मैं कुछ बातों को आपके बीच में बांटने के लिए कोशिश करूंगा।
இன்றைக்கும் கூட யோவான் எழுதின சுவிசேஷம் அதனுடைய ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து சில காரியங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
सबसे पहले हम लोग पढ़ेंगे यूहन्ना रचित सुसमाचार उसका पहला अध्याय उसका नौवां वचन।
முதலாவது நாம் வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம்.
सच्ची ज्योति जो हर एक मनुष्य को प्रकाशित करती है, जगत में आने वाली थी।
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
ये वचन सबसे पहले इसी प्रकार शुरू होता है, सच्ची ज्योति।
இந்த வசனம் இப்படியாக முதலாவது ஆரம்பிக்கிறது, மெய்யான ஒளி.
इसका मतलब प्रभु यीशु मसीह को छोड़कर कहीं भी हम ये सच्ची ज्योति को पा नहीं सकते हैं।
இதனுடைய அர்த்தம், ஆண்டவராய் இயேசு Christ வை தவிர நாம் எங்கும் போய் இந்த மெய்யான ஒளியை பெற்றுக்கொள்ள முடியாது.
मैं इसको फर्क को बताऊंगा, ध्यान से सुनिएगा।
இதனுடைய வித்தியாசத்தை நான் சொல்லுவேன், கவனமாய் கவனியுங்கள்.
ज्योति या प्रकाश या लाइट का मतलब क्या है,
வெளிச்சம் பிரகாசத்திற்குரிய வேறுபாடு என்ன, அது என்ன காரியம் செய்யக்கூடும்?
वो क्या काम कर सकता है? मैं कल थोड़ा सा मैं इंटरनेट में देखा
நான் நேற்று கொஞ்சம் இன்டர்நெட்ல அப்படியாக பார்த்தேன் வெளிச்சத்தை குறித்து.
वो लाइट के बारे में, तो मैं थोड़ा सा शुरू किया, लेकिन हमको चक्कर आने लगा।
நான் கொஞ்சம் பார்க்க ஆரம்பித்தேன், எனக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது.
उतना स्पीड, एक सेकंड में इतना है ना, एक लाख साठ हजार किलोमीटर या कुछ ऐसा लिखा था।
அவ்வளவு வேகம், ஒரு வினாடியிலே ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருந்தது.
इतना जो बातें जो रोशनी के बारे में लिखा है।
அவ்வளவு காரியங்கள் வெளிச்சத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது.
लेकिन आमतौर से अगर आप देखेंगे,
ஆனால் நாம் பொதுவாக பார்க்கும் பொழுது
ये प्रकाश या ज्योति या लाइट क्या कर सकता है?
இந்த பிரகாசம், இந்த வெளிச்சம், இந்த ஒளியானது என்ன செய்யக்கூடும்?
मान लीजिएगा यहां अभी लाइट है,
உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், இங்கே வெளிச்சம் இருக்கிறது.
हम यहां जो बातें हैं उसको हम देख पाते हैं।
இங்கே என்ன காரியங்கள் இருக்கிறதோ அதை நம்மால் பார்க்க முடிகிறது.
यहां स्पीकर है, यहां टीवी है, और इन सारे बातों को देख पाते हैं।
இங்கே ஸ்பீக்கர் இருக்கிறது, இங்கே டிவி இருக்கிறது, எல்லாற்றையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
मान लीजिएगा ये लाइट को और तेज करेंगे
இந்த வெளிச்சத்தை இன்னும் அதிகமாக நம்ம அதிகப்படுத்துவோம் என்று சொன்னால்
तो हमारा जो आंखें जो है और ऐसे कुछ बातों को देखेगा।
நம்முடைய கண்கள் இன்னும் சில காரியங்களை பார்க்க முடியும்.
हाँ, यहां एक छोटा सा एक पिन है गिरा हुआ है,
இங்கே சின்ன ஒரு பின்னு கீழே கிடந்தது என்று சொல்லி
और तेज बढ़ाएंगे
இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கினோம் என்று சொன்னால்
कुछ ऐसा धूल को भी हम देख सकते हैं।
அப்படியாக இருக்கிற தூசிகளையும் நம்மால் பார்க்க முடியும்.
जरूर यहां पक्का साफ सुथरा रखते हैं रवि भाई,
இங்கே ரவி பாய் நல்லா சுத்தமா இதை வைத்திருக்கிறார்கள் உண்மையாகவே.
लेकिन ऐसा तेज को अगर बढ़ा देंगे
அப்படியாக நாம் வேகத்தை அதிகரிக்கும் பொழுது
तो ऐसा धूल है उसको भी हमें देखने के लिए मिलता है।
நாம் அப்படிப்பட்ட தூசிகளையும் பார்க்க முடியும்.
जब मैं अध्ययन कर रहा था, मैं परमेश्वर के लिए धन्यवाद देता हूं जो सच्ची ज्योति के रूप में जगत में आया।
நான் தியானித்துக் கொண்டிருந்த பொழுது நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர் மெய்யான ஒளியாக இந்த உலகத்திற்கு வந்தார்.
ये दुनिया में जो ज्योति है और लाइट है या कुछ भी हो,
இந்த உலகத்தில் இருக்கிற வெளிச்சம் எதுவா இருந்தாலும் சரி,
जो बातें हैं उसी को प्रकट करता है,
எந்த காரியங்கள் இருக்கிறதோ அதை மட்டுமே தென்படுத்தும்.
लेकिन परिवर्तित नहीं करता है।
ஆனால் மாற்றத்தை உண்டாக்க முடியாது.
प्रकट कर सकता है।
அங்கே வெளிப்படுத்தி காண்பிக்க முடியும்.
यहां पिन है, यहां पर धूल है, यहां आदमी है, प्रकट कर सकता है,
இங்கே தூசி இருக்கிறது, இங்கே பின் இருக்கிறது, இங்கே ஆட்கள் இருக்கிறார்கள் என்று வெளிப்படுத்தி காண்பிக்க முடியும்.
लेकिन परिवर्तित नहीं कर सकता है।
ஆனால் மாற்றத்தை ஒருபோதும் ஏற்படுத்த முடியாது.
लेकिन आज प्रभु हमारे बीच में है,
இன்றைக்கு ஆண்டவர் நம் மத்தியிலே இருக்கிறார்.
जो प्रभु सच्ची ज्योति के रूप में आए,
எந்த ஆண்டவர் மெய்யான ஒளியாக இந்த உலகத்திற்கு வந்தாரோ அவரை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது.
उनके बारे में यहां लिखा है, ये ऐसा ज्योति के रूप में नहीं आया।
அவர் அப்படியாக ஒளியாக வரவில்லை.
हाँ, यहां सुरेश है, उनके अंदर में ये कमी है, ये उनके पास ये है वो है, उसको प्रकट करने के लिए नहीं,
இங்கே சுரேஷ் இருக்கிறார், அவருக்குள்ளாக இப்படியாக இருக்கிறது, அப்படியாக இருக்கிறது, இந்த குறைவு இருக்கிறது என்று வெளிக்காட்ட வரவில்லை.
लेकिन हर एक मनुष्य को प्रकट करने के लिए, प्रकाशित करने के लिए आया है।
ஆனால் ஒவ்வொரு மனிதனையும் பிரகாசிப்பதற்காக அவர் வந்தார்.
हम ताली बजा के परमेश्वर को धन्यवाद देंगे।
கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம்.
इस सुबह का वक्त में हम ऐसा परमेश्वर को आराधना करने के लिए यहां पर आए हैं।
இந்த காலை வேளையிலே நாம் அப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்க போகிறோம்.
हमारे त्रुटियों को, हमारा कमियों को प्रकट करने वाला परमेश्वर नहीं है।
அவர் நம்முடைய குறைவுகளை வெளிச்சம் போட்டு காட்டுகிற தேவன் அல்ல.
जब हम परमेश्वर के सन्मुख में आते हैं,
நாம் எப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிறோமோ,
जब हम परमेश्वर के जीवित हैं वचन के सामने हम चले आते हैं,
நாம் எப்பொழுது ஆண்டவருடைய ஜீவனுடைய வசனத்திற்கு முன்பாக வருகிறோமோ,
हम जरूर अपना तस्वीर को हम खुलेआम देख सकते हैं,
நாம் நம்முடைய படத்தை நாம் தெளிவாக பார்க்க முடியும்.
इसमें कोई शक नहीं है।
அதில் ஒரு சந்தேகமும் இல்லை.
मैं कैसा हूं, किस प्रकार का विचार है मेरे अंदर, हर बातों को मैं देख सकता हूं।
நான் எப்படியாக இருக்கிறேன், எனக்குள்ளாக எண்ணம் எப்படியாக இருக்கிறது என்பதை எல்லாவற்றையும் பார்க்க முடியும்.
लेकिन मेरा परमेश्वर है
ஆனால் என்னுடைய ஆண்டவர் இருக்கிறார்.
जो मानव बनकर, मनुष्य बनकर जगत में आया,
யார் அவர் மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்தாரோ அவர் அப்படிப்பட்ட வெளிச்சமாயிருக்கிறார்.
वो ऐसा ज्योति है आज हमारे बीच में है।
இன்றைக்கு நம்ம மத்தியில் இருக்கிறவர்
वो हमें प्रकट करने के लिए नहीं, आपकी बातें जैसा भी क्यों न हो, आपकी कमियां जैसा भी क्यों न हो, आपको प्रकाशित करने के लिए ज्योति है,
அவர் நம்மை வெளிப்படுத்தி காண்பிக்கிறதற்கு அல்ல. உங்களுடைய காரியங்கள் எதுவா இருந்தாலும் சரி, உங்களுடைய குறைவுகள் எப்படிப்பட்டவைகளா இருந்தாலும் சரி, உங்களை உங்களை பிரகாசிக்க பண்ணுகிற வெளிச்சம், உங்களை ஜொலிக்க பண்ண முடியும்.
आपको चमका सकता है। जैसा भी हो आपके बातें,
உங்களுடைய காரியங்கள் எப்படியாக இருந்தாலும் சரி,
शायद इस सुबह के वक्त में जो ये दुनिया के आंखें आपके ऊपर कमियों को बतलाता होगा,
ஒருவேளை இந்த காலை வேளையிலே இந்த உலகத்தினுடைய கண்கள் உங்களிடத்தில் இருக்கிற குறைவுகளை வெளிச்சம் போட்டு காட்டுகிறவைகளாக இருக்கலாம்.
तुम कुछ नहीं हो, तुम कुछ करने लायक नहीं हो, तुमसे कुछ न हो नहीं पाएगा।
நீ ஒன்றுமே இல்லை, நீ ஒன்றும் செய்வதற்கு தகுதியற்றவன், உன்றால் ஒன்றும் செய்ய முடியாது.
और इसी प्रकार जो कमियों को हमारे अंदर में प्रकट करने लायक दुनिया और दुनिया के लोग हमें देखते होंगे।
ஒருவேளை இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் இப்படிப்பட்ட உங்களிடத்தில் இருக்கிற குறைவுகளை வெளிப்படுத்தி காண்பிக்கிறவைகளாக இருக்கலாம்.
हमारे पास बहुत जोनल सुपरिटेंडेंट्स है,
நம்ம இடத்துல அநேக ஜோனல் சூப்பரண்ட் இருக்கிறார்கள்.
और हमारा जो पीसी जॉनसन भाई को आप लोग जानते हैं, कैंपस में बहुत साल रहते थे।
நம்முடைய வளாகத்தில் இருந்த நம்முடைய பி சி ஜான்சன் சகோதரர் அவரை நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள் அநேக ஆண்டுகளாக.
वो कभी कभी इस प्रकार बोलते थे,
அவர் சில நேரங்களிலே இப்படியாக சொல்கிறது உண்டு,
मेरा घर में मैं कुछ भी काम क्या लायक नहीं था,
என்னுடைய வீட்டிலே நான் ஒரு வேலையும் செய்வதற்கு தகுதியற்றவனாயிருந்தேன்.
क्योंकि और पीसी भाई और शाजन भाई रिलेटिव्स हैं।
ஏனென்று சொன்னால் பிசி சகோதரரும் சாஜன் சகோதரரும் ரெண்டு பேரும் உறவினர்கள்.
मान लीजिएगा घर में कुछ ऐसा काम है, हाँ ठीक है, तो नहीं आप बैठे, हाँ शाजन भाई को बुलाइए, ऐसा बुलाते हैं लोग।
அவருடைய வீட்டிலே ஏதாவது ஒரு வேலை என்று சொன்னால் சரி நீங்க உட்காரு சாஜன் பாய் நீங்க வாங்கன்னு சொல்லி அவரை அழைப்பதுண்டு.
इसका मतलब उनको किनारे करने के लिए, तुच्छ जानने के लिए ऐसा विचार से नहीं,
அதனுடைய அர்த்தம் அவரை அற்பமாக எண்ணுவதற்காக அல்ல, உங்களால முடியாது.
नहीं आपसे नहीं हो पाएगा। लेकिन कभी कभी वो परमेश्वर को धन्यवाद देते हैं, लेकिन कहां से प्रभु मुझे कहां तक लेके आया।
ஆனால் சில நேரங்களில் அவர் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறது உண்டு. எங்கிருந்து என்னை ஆண்டவர் எங்கேயோ கொண்டு வந்து வைத்திருக்கிறார்.
इस सुबह के वक्त में शायद लोग आपकी कमियों के बारे में बोलते होंगे,
இந்த காலை நேரத்திலே ஆண்டவர் உங்களிடத்தில் உள்ள குறைவுகளை ஒருவேளை சொல்ல, ஜனங்கள் உங்களிடத்தில் உள்ள குறைவுகளை சொல்லலாம்,
या कभी आपको तारीफ करेंगे,
அல்லது எப்போதாவது உங்களை உற்சாகப்படுத்தி அவர்கள் பெருமைப்படுத்தி பேசலாம்.
लेकिन कुछ दिनों के बाद आपकी कमियों को बोलना शुरू करेंगे।
ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களுடைய குறைவுகளை சொல்ல ஆரம்பிப்பார்கள்.
आ, ऐसा एक वक्त में आपके बारे में बहुत कुछ बोले होंगे।
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களை குறித்து அதிகமாக சொல்லி இருக்கலாம்.
जब नए नए दोस्त मिल जाता है, नए नए बातें आ जाता है, चाहे पति की न हो पत्नी की न हो, जब नया नया बातें है
ஆனால் புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கும் பொழுது, புதிய புதிய காரியங்கள் வரும் பொழுது, அது மனைவியாக இருந்தாலும் சரி புருஷனாக இருந்தாலும் சரி, நய நய புதிய புதிய காரியங்கள் வரும் பொழுது அதை நாம் உற்சாகப்படுத்துகிறோம்.
तो हम तारीफ करते हैं। ये हर बातों में बैठता है,
அது எல்லா காரியத்திலும் பொருந்தும்.
लेकिन जब समय पार हो जाता है हम अनजान हो जाते हैं।
ஆனால் காலம் கடந்து போகும் பொழுது நாம் அறியாமல் எண்ணப்படுகிறோம்.
हम हमें हमें लोग तुच्छ जानते हैं, नहीं इनसे नहीं हो पाएगा, इनके अंदर में ये कमी है, ये इसका लायक नहीं है, क्योंकि दुनिया के रोशनी है,
நம்மை ஜனங்கள் அற்பமா எண்ணுவார்கள். இவரால் செய்ய முடியாது, இதற்குள்ளாக இந்த குறைவு உண்டு, இவருக்கு இவர் தகுதியானவர் அல்ல. ஏன் என்று சொன்னால் உலகத்தின் வெளிச்சம்
ये दुनिया के नजर है, ये कभी किसी को प्रकाशित नहीं कर सकती है।
இது, உலகத்தின் பார்வை. இது ஒருபோதும் ஒருவரையும் பிரகாசிப்பிக்க பண்ண முடியாது.
वो हमेशा त्रुटियों को बोलता है,
அனே எப்போதுமே குறைவுகளை மாத்திரம் சொல்லும்.
जैसे हैं वैसे ही बातों को बोलता है।
எப்படியாக காரியங்கள் இருக்கிறதோ அதை மாத்திரமே சொல்லும்.
कभी कभी वो झूठ भी नहीं रहता,
சில நேரங்களில் பொய்யாவும் இருக்காது.
हाँ ये कमजोर है कमजोर बोलता है।
ஆ பலவீனமா இருக்கிறது, அதனால பலவீனம்னு சொல்லுகிறார்கள்.
लेकिन आज हम एक परमेश्वर के पास आए हैं,
ஆனால் இன்றைக்கு நாம் ஒரு தேவனிடத்தில் வந்திருக்கிறோம்.
वो ज्योति नहीं है, सच्ची ज्योति है।
அவர் ஒளி அல்ல, மெய்யான ஒளியாயிருக்கிறார்.
वो कैसा ज्योति है?
அவர் எப்படிப்பட்ட வெளிச்சமாயிருக்கிறார்?
वो मुझे प्रकाशित करता है।
அவர் என்னை பிரகாசிப்பிக்க பண்ணுகிற தேவன்.
ये सुबह के वक्त में परमेश्वर हमारे आंखों को खोलने पाए,
இந்த காலை வேளையில் ஆண்டவர் நம்முடைய கண்களை திறக்கட்டும்.
चाहे हमारे व्यक्ति के जीवन में,
அது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நம்முடைய பெற்றோர்களுடைய வாழ்க்கையில இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்பத்தில் இருந்தாலும் சரி, ஊழியத்திலும் சரி,
हमारे माँ बाप के जीवन में, और हमारे परिवार में, और सेवकाई में कुछ ऐसे बातें हो सकता है
சில இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம்.
जिसको लोग देख के जैसे हैं वैसा ही हमें बोल के और बैठाने के लिए कोशिश करते होंगे।
ஜனங்கள் எப்படி இருக்கிறதோ அப்படியே பார்த்து நம்மை அமர பண்ணுவதற்கு முயற்சி செய்யலாம்.
लेकिन यहाँ आज एक परमेश्वर है
ஆனால் இங்கே நமக்கு ஒரு ஆண்டவர் உண்டு. இன்றைக்கு
और वो हमें प्रकाशित करने वाला है।
அவர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவன்.
हमारे बातें जब कैसा भी क्यों न हो,
நம்முடைய காரியங்கள் எப்படிப்பட்டவைகளாக இருந்தாலும் சரி,
उन सारे बातों से हमें प्रकाशित करने वाले एक परमेश्वर है।
அவர் அப்படிப்பட்ட எல்லா காரியங்களிலும் இருந்து நம்மை பிரகாசிப்பிக்க பண்ணுகிற தேவன்.
जब हम इन बातों को अध्ययन करते हैं,
நாம் எப்பொழுது இந்த காரியங்களை தியானிக்கிறோமோ,
इसी में दो बातों के ऊपर ध्यान देना जरूरी है।
இதுல இரண்டு காரியத்தின் மேலே கவனம் வைக்க வேண்டியது அவசியம்.
आप मेरे साथ खोलिएगा मत्ती रचित सुसमाचार उसका चार अध्याय
நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம்
और उसका पंद्रहवां वचन का पहला लाइन को हम लोग पढ़ेंगे।
அதனுடைய பதினைந்தாவது வசனத்தின் முதல் பகுதியை வாசிக்கலாம்.
और मत्ती रचित सुसमाचार उसका चार अध्याय का पंद्रहवां वचन का पहला भाग।
மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தின் பதினைந்தாவது வசனத்தின் முதல் பகுதி.
जबूलून और नप्ताली के देश, झील के मार्ग से यरदन के पार, अन्य जातियों का गलील, जो
अगला वचन
जो लोग अंधकार में बैठे थे उन्होंने बड़ी ज्योति देखी।
बस।
இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
यहां hindi में सोलह वचन में है और यहां लिखा है जो लोग अंधकार में बैठे थे उन्होंने बड़ी ज्योति देखी।
இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, எந்த ஜனங்கள் இருள இருளிலே இருந்தார்களோ அவர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
जरूर परमेश्वर बताया हमें वो प्रकाशित करने के लिए सच्ची ज्योति के रूप में प्रभु यीशु मसीह जगत में आया।
ஆண்டவர் இப்படியாக சொன்னார், இந்த உலகத்திலே நான் வெளிச்சத்தை காண்பிப்பதற்காக, பிரகாசிப்பிக்கிறதற்காக மெய்யாக ஒளியான வ- வந்தேன்.
लेकिन यहां इस वचन में हम देखते हैं
ஆனால் இங்கே இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம், சில ஜனங்கள் இருந்தார்கள்.
कुछ लोग हैं, वे लोग केवल ज्योति को देखें,
அவர்கள் வெறுமனே வெளிச்சத்தை கண்டார்கள், அவர்கள் பார்த்தார்கள்.
केवल देखें। लेकिन अगर आप एक और वचन को देखेंगे
ஆனால் நீங்கள் இன்னொரு வசனத்தை பார்க்கும் பொழுது,
और यूहन्ना रचित सुसमाचार उसका आठवें अध्याय
யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம்
और उसका बारहवां वचन को हम लोग देखेंगे।
அதனுடைய பன்னிரெண்டாவது வசனத்தை நாம் பார்க்கலாம்.
यीशु ने फिर लोगों से कहा, जगत की ज्योति मैं हूँ, जो मेरे पीछे हो लेगा वह अंधकार में न चलेगा, परंतु जीवन की ज्योति पाएगा।
இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
यहां जब हम यीशु का हो जाएंगे, इसका मतलब यीशु के पीछे चलने के लिए शुरू करेंगे, तब हम ज्योति बनेंगे।
இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, நாம் எப்பொழுது இயேசுவுக்குடையவர்களாய் அல்லது இயேசுவை பின்பற்றுகிறவர்களாய் மாறுகிறோமோ அப்பொழுது நாம் ஒளியை அடைவோம்.
बहुत लोग हैं और यीशु को है ना देखने के लिए चाहते हैं
அநேகர் இருக்கிறார்கள், அவர்கள் இயேசுவை பார்ப்பதற்கு விரும்புகிறார்கள்,
और यीशु के जो बातों को अनुभव करने के लिए चाहते हैं,
இயேசுவினுடைய காரியங்களை அனுபவிக்க விரும்புகிறவர்கள்,
आशीषों को प्राप्त करने के लिए चाहते हैं।
ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள்.
हम लोग ये ज्योति को दूसरों को देने के लिए हम लोग प्रयास करते हैं।
நாம் இந்த ஒளியை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு முயற்சி செய்கிறவர்கள்.
निमियाडी में हम लोग चौबीस तारीख इसलिए हम लोग प्रोग्राम देने जा रहे हैं
நிமியாடிலே இருபத்தி நான்காம் தேதி இதனால் தான் நாம் புரோகிராம் வைக்க இருக்கிறோம்.
ताकि ये सच्ची ज्योति का जानकारी मिले।
ஏன் என்று சொன்னால் இந்த மெய்யான ஒளியை குறித்து அறிவு ஏற்பட வேண்டும் என்பதற்காக.
लेकिन कब वे लोग प्रकाशित हो जाएंगे मालूम है?
ஆனால் எப்பொழுது அவர்கள் பிரகாசத்தை அடைவார்கள் தெரியுமா?
जब वे यीशु के हाथों में अपने आप को सौंपेंगे।
எப்பொழுது அவர்கள் தங்களை இயேசுவினுடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறார்களோ அப்பொழுதுதான்.
यहां अगर थोड़ा सा विस्तार रूप में अगर देखना है,
இங்கே கொஞ்சம் தெளிவாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால்,
फिर से खोलिएगा यूहन्ना उसका पहला अध्याय का और दसवां वचन से लेकर थोड़ा जल्दी पढ़ना।
திரும்பவும் நாம் யோவான் எழுதின சுவிசேஷம் அதனுடைய ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து நாம் திரும்பவும் வாசிக்கலாம்.
वह जगत में था और जगत उसके द्वारा उत्पन्न हुआ और जगत ने उसे नहीं पहचाना।
हम्म हम्म नहीं पहचाना। हाँ, आगे।
वह अपने घर आया और उसके अपनों ने उसे ग्रहण नहीं किया।
हम्म हाँ, बस।
அவர் உலகத்திலே இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதில் வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
इन सारे वचनों को अगर हम देखेंगे,
இந்த எல்லா வசனங்களையும் நாம் பார்ப்போம் என்று சொன்னால்,
अगर यीशु के द्वारा हमारा जीवन प्रकाशित होना है,
ஒருவேளை இயேசுவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கை பிரகாசம் அடைய வேண்டும் என்று சொன்னால்
मुझे यीशु को ग्रहण करना है।
நாம் ஏற்று இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
वो ज्योति को देखने से नहीं,
அந்த வெளிச்சத்தை பார்ப்பதனால் மாத்திரமல்ல,
वो ज्योति को ग्रहण करेंगे तब हम प्रकाशित होंगे।
அந்த வெளிச்சத்தை ஏற்றுக்கொள்வதனால் மாத்திரமே நான் பிரகாசம் அடைய முடியும்.
जैसे वे हैं वैसे ही हम भी बनेंगे।
எப்படியாக அவர் இருக்கிறாரோ அப்படியாக நாமும் ஆக முடியும்.
उसी के बारे में बारहवां वचन में वो हम देखते हैं।
அதை குறித்து தான் பன்னிரெண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
और जब हम विश्वास करेंगे, ग्रहण करेंगे, हम यीशु का या परमेश्वर का संतान बन जाएंगे।
எப்பொழுது நாம் விசுவாசிக்கிறோமோ, அவரை ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, அவருடைய சந்ததிகளாக நாம் மாற்றப்படுகிறோம்.
इसका मतलब उस परिवार में तभी हम चले आएंगे।
இதனுடைய அர்த்தம் அப்போதுதான் அந்த குடும்பத்திலே நாம் சேர்க்கப்படுகிறோம்.
जैसा यीशु है वैसा ही हम प्रकाशित हो जाएंगे।
எப்படியாக இயேசு இருக்கிறாரோ அப்படியாக நாமும் பிரகாசம் அடைவோம்.
इस सुबह के वक्त में हम ऐसा परमेश्वर को आराधना करने के लिए आए हैं।
இந்த காலை வேளையிலே இப்படிப்பட்ட தேவனை ஆராதிப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம்.
यहां परमेश्वर है, आपको प्रकाशित करने के लिए चाहता है।
இங்கே நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார், அவர் உங்களை பிரகாசம் பண்ண விரும்புகிறார்.
आपके गलत काम कुछ भी क्यों न हो,
உங்களுடைய தவறான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையின் சாபங்கள் எதுவாக இருந்தாலும் சரி,
आपके जीवन का श्राप में कुछ भी क्यों न हो, और आपके जीवन का कुछ भी कमी क्यों न हो,
உங்களுடைய வாழ்க்கையின் குறைவுகள் எதுவாக இருந்தாலும் சரி,
सारे बातों से आपको वो प्रकाशित कर सकता है,
எல்லா காரியங்களும் இருந்து அவர் உங்களை பிரகாசிக்க பண்ண முடியும்.
क्योंकि वो सच्ची ज्योति के रूप में जगत में आया।
ஏனென்று சொன்னால் அவர் மெய்யான ஒளியாக இந்த உலகத்திற்கு வந்தார்.
क्या उस प्रकाश को हम अनुभव करते हैं?
அந்த பிரகாசத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுபவிக்க முடிகிறதா?
हम शायद दस साल बीस साल से हम प्रभु के साथ हम चलते होंगे।
ஒருவேளை பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் ஆண்டவரோடு கூடிய நடக்கிற அனுபவம் இருக்கலாம்.
हम आराधना में आगे बढ़ने के पहले हम एक प्रश्न को अपने आप पूछेंगे,
ஆராதனைக்குள்ளாக தொடர்ந்து செல்வதற்கு முன்பதாக நம்மை நாமே ஒரு கேள்வி கேட்கலாம்.
क्या मैं यीशु के द्वारा प्रकाशित किया गया?
நான் இயேசுவின் மூலமாக பிரகாசிக்கப்பட்டிருக்கிறேனா?
क्या मेरा जीवन यीशु के समान है?
என்னுடைய வாழ்க்கை இயேசுவை போல இருக்கிறதா?
क्या मुझे देखने वाले यीशु को देखते हैं?
என்னை பார்க்கிறவர்கள் என்னில் இயேசுவை பார்க்கிறார்களா?
अगर हम हमें देख के लोग यीशु को देख नहीं पा रहे हैं,
ஒருவேளை என்னை பார்த்து ஜனங்கள் இயேசுவை பார்க்கிறார்கள் என்று சொன்னால்,
मेरा चाल चलन, मेरा बोली, मेरा हर एक बर्ताव के द्वारा यीशु के बातों को, उस रोशनी को लोग देख नहीं पा रहे हैं।
என்னுடைய பார்வை, என்னுடைய பேச்சு, என்னுடைய நடவடிக்கைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஒருவேளை என்னிலிருந்து ஜனங்கள் இயேசுவை பார்க்க முடியவில்லை என்று சொன்னால்,
दस नहीं, बीस नहीं, तीस नहीं, हम जितना भी साल क्रिसमस को याद करेंगे, मनाएंगे, उससे कोई लाभ नहीं।
பத்து, இருபது, முப்பது ஆண்டுகள் அல்ல, எத்தனை ஆண்டுகள் நாம் Christ Christ வின் பிறப்பை நினைவு கூர்ந்து கொண்டாடினாலும் சரி, ஒரு பிரயோஜனமும் இல்லை.
इस सुबह के वक्त में हम परमेश्वर के हाथों में अपने आप को सौंपेंगे।
இந்த காலை வேளையிலே நம்மை நாமே ஆண்டவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போமாக.
वो ऐसा परमेश्वर है, आपके हालत कुछ भी क्यों न हो आपको प्रकाशित कर सकता है।
அவர் அப்படிப்பட்ட ஆண்டவராயிருக்கிறார். நம்முடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, அவை நம்மை அவர் நம்மை பிரகாசிப்பிக்க பண்ணுகிற தேவன்.
कभी कभी लोगों के आंखें नहीं, हम अपने आप को भी कभी कभी ऐसा ही देखते हैं।
சில நேரங்களிலே மற்றவர்கள் அல்ல, நம்மை நாமே நாம் இப்படியாக பார்க்கிறோம்.
नहीं, अभी मेरे जीवन में कुछ होने वाला नहीं है,
இல்ல, என்னுடைய வாழ்க்கையில இப்போது ஒன்றும் செய்ய முடியாது, என்னுடைய குடும்பத்தில் ஒன்றும் நடைபெறாது,
मेरे परिवार में ऐसा कुछ होने वाला नहीं है, और मेरे भविष्य की बातें, बच्चों के जीवन की बातें, इन सारे बातों में हम कमियों को देखते हैं और उसको हम और नीचे जो ऐसी बातों में हम रखते हैं।
நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையிலும் சரி, நாம் அப்படிப்பட்ட குறைவுகளை மாத்திரமே பார்க்கிறவர்களாய் இருக்கலாம்.
लेकिन यहां यीशु है।
ஆனால் இங்கே இயேசு இருக்கிறார்.
जब हम ग्रहण करेंगे,
எப்பொழுது நாம் அவரை ஏற்றுக்கொள்கிறோமோ,
वो सच्ची ज्योति को अंदर आने देंगे,
அந்த மெய்யான ஒளியை நமக்குள்ளாக வருவதற்கு அனுமதிக்கிறோமோ, நம்முடைய உங்களுடைய சூழ்நிலை எதுவா இருந்தாலும் சரி, உங்களை ஆண்டவர் பிரகாசிப்பிக்க பண்ணுவார்.
आपके हालत कुछ भी क्यों न हो आपको प्रकाशित करेगा। उस महान परमेश्वर को आइए हम लोग सबको ही खड़े होके हम आराधना करेंगे।
அப்படிப்பட்ட மெய்யான தேவனை நாம் யாவரும் இருக்கிற இடத்துல எழுந்து நின்று.